வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
என்னாச்சு இவளுக்கு? திடீர்னு அத்தை மாமா போட்டோ வச்சு அழுதுட்டு இருக்கா. ஒருவேளை அவங்க ஞாபகம் வந்திருக்குமோ? ம். அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கா? நான் வந்தது கூட தெரியாம இன்னும் அப்படியே போட்டோவே பார்த்துட்டு இருக்காளே.
சஞ்சய், சொல்லு சஞ்சய், என்ன திடீர்னு வந்திருக்க?
அது இங்க பாரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
நாலு வருஷமா வீடு பூட்டியே இருந்துச்சுல சஞ்சய், அதான் ரொம்ப டஸ்டா இருந்தது. க்ளீன் பண்ணி முடிக்கவங்களையும் போதும் போதும் ஆயிடுச்சு தெரியுமா? அதான் ரொம்ப டயர்டா இருந்ததா அப்படியே படுக்கலாம்னு நினச்சி வந்தேன். அப்புறம் அம்மா அப்பா ஃபோட்டோ எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். சொல்லு, நீ எதுக்கு இப்போ வந்திருக்க?
ஓ ஆமா, கிளீனிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சா? எங்க ஒர்க்கர்ஸ்லாம் ஆளையே காணோம்.
ஹே, என்னப்பா விளையாடுறியா? அவங்க என்ன இந்நேரம் வரைக்குமா இருப்பாங்க? அவங்க ஈவினிங்கே கிளம்பிட்டாங்க.
ஓ ஆமால. ஆமா, உன்னை அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டாங்களாமே, ஏன் கூப்பிட்டா உன்னால வர முடியாதா?
என்ன அத்தை என்ன கூப்பிட்டாங்களா? இல்லையே.
என்ன இல்லையா? அப்படின்னா இதெல்லாம் எங்க அம்மாவோட திருவிளையாடல் தானா? ம், போய் வச்சுக்கிறேன் அவங்கள. சரி கிளம்பு.
எங்க?
எங்க வீட்டுக்கு தான்.
எதுக்கு?
ம், இவளுக்கு உண்மையிலேயே புரியலையா, இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறாளா? இங்க பாரு, அம்மா நீ ஒத்தையில இருக்க பயப்படுன்னு உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன். சரி கிளம்பு.
பொய் சொல்லாத சஞ்சய், அத்தை கூப்பிட்டு வர சொன்னாங்களா இல்ல நீ கூட்டு போலான்னு வந்திருக்கியா? ம்,
இங்க பாரு, நான் எதுக்கு போய் சொல்லணும்? ஆஹ், அதுவும் இல்லாம நான் எதுக்கு உன்னை கூட்டு போகணும்னு நினைக்கணும்? எனக்கெல்லாம் அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. எங்க அம்மா தான் பாவம் ஒத்தையில இருப்பா போய் கூட்டு வான்னு சொன்னாங்க, அதுக்காக தான் வந்தேன். கிளம்பு.
இங்க பாரு சஞ்சய், நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? முந்திலாம் நான் இப்படி தனியா இருக்க பயப்படுவேன் தான், ஆனா இப்ப எனக்கு அந்த பயமே இல்ல. சோ நீ என்னை பத்தி ஃபீல் பண்ணாத, நீ கிளம்பு, நான் பத்திரமா இருப்பேன். ம்
ஏய், என்ன தெளிவா பேசுறோம்னு நினைப்பா? இப்போ உன்னை நான் கிளம்புன்னு சொன்னேன்.
ம் இங்க பாரு, அத்தை தானே என்ன கூட்டு வர சொன்னாங்க, நான் அத்தைக்கு கால் பண்ணி பேசிக்கிறேன், போதுமா? நீ கவலையே படாத, கிளம்பு.
அச்சச்சோ, இவன இப்படி சொல்லிட்டு இருக்கா? ஒருவேளை அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்டானா என் வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறிடுமே. ம், அது எனக்கு பெருத்த அசிங்கமா போகும். டே சஞ்சய், இவளை எப்படியாச்சும் இந்த இடத்துல இருந்து கூட்டு போயிடணும்டா, இல்ல உனக்கு தான் அசிங்கம். இங்க பாரு இந்தோ, உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் எனக்கு டைம் இல்ல, தயவுசெய்து வேகமா கிளம்புறியா?
ம் எனக்கு தெரியும்டா கல்லுளி மங்கா, நீ தான் என்னை கூப்பிட்டு போகலான்னு வந்திருக்க. ஆனா அத்தை கூப்பிட்டாங்க அத்தை கூப்பிட்டாங்கன்னு சாக்கு சொல்றியா? <laughs> பாரு, உன்னை நான் எப்படி சோதிக்கிறேன்னு பாரு. <laughs>
என்ன ஒரு டைப்பா பார்த்து சிரிக்கிறாளே, ஒருவேளை நான் பொய் சொல்றேன்னு கண்டுபிடிச்சிருப்பாளோ?
ஏய், நான் சொல்றது உன் காதுல கேக்குதா இல்லையாடி? கிளம்பு.
இங்க பாரு சஞ்சய், அத்தை தானே கூப்பிட்டு வர சொன்னாங்க, நான் அத்தை கிட்ட பேசிக்கிறேன், நீ கிளம்பு.
ஹேய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நானும் அப்ப இருந்து கிளி பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டே இருக்கேன். நீ என்னடா அத்தைட்ட சொல்றேன் அத்தைட்ட சொல்றேன் இருக்கிற? கிளம்பு.
ம், இப்ப எதுக்கு தேவையில்லாம இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? சஞ்சய், இப்படி உட்காரேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்ல. ம்,
இங்க பாரு, உன்கிட்ட உட்காந்து கொஞ்சம் கொலாவி பேசுறதுக்காக நான் இங்க வரல. எங்க அம்மா உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்களேன்னு வந்தேன். வர்றியா இல்லையா?
போதும் சஞ்சய், நிறுத்து. இப்ப நீயா தான் என்ன கூப்பிட்டு போலான்னு வந்திருக்க. பேருக்கு அத்தை கூப்பிட்டாங்க அத்தை கூப்பிட்டாங்கன்னு காரணம் சொல்லிட்டு இருக்க.
ஆமாண்டி, நானா தான் உன்னை கூட்டு போலான்னு வந்தேன். போதுமா உனக்கு திருப்தியா? இப்ப கிளம்பு.
சஞ்சய், உனக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்கு, ஆனா ஏன்டா அதை மறைக்கணும்னு நினைக்கிறேன்? என்னை மன்னிச்சு ஏத்துக்க கூடாதா?
ம், இங்க பாரு, இதை பத்தி தயவு செய்து என்கிட்ட பேசாத. எனக்கு அதை பத்தி பேசுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஏன் இல்ல? எதுக்கு இல்ல? அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எதுக்காக நீ என் மேல அக்கறை காட்டுற சொல்லு.
ஹோ, நான் உன் மேல அக்கறை கட்டுறதை தான் நீ தப்பா புரிஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, தெரிஞ்சோ தெரியாமலோ அத்தை மாமா பாட்டி இறக்குறதுக்கு நானும் ஒரு வகையில காரணமாயிட்டேன். அதனால உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொஞ்சம் எனக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் உனக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு பாக்குறேன். வேற ஒரு எந்த இன்டென்ஷனும் எனக்கு கிடையாது. இப்போ உனக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படின்னா குற்ற உணர்ச்சியில எனக்கு நீ ஹெல்ப் பண்ற அப்படித்தானே? ம், நான் சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த சிம்பத்தில வர எந்த ஒரு உதவியும் எனக்கு தேவையில்லை. என் மேல யாரும் சிம்பத்தி காட்டணும்னு அவசியம் இல்லை. எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும், என்ன ப்ரொடக்ட் பண்ணிக்க தெரியும். எனக்கு யாரோட ப்ரொடக்ஷனும் தேவையில்லை. ஸோ நீங்க கிளம்பலாம்.
ஏய்
என்ன எதுக்காக இப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க?
ஏய், இங்க பாருடி, என்னோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. ஒழுக்கமா கிளம்புன்னு சொன்னா கிளம்பிரு. அதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாத.
ஏன் சஞ்சய், எதுக்கு எதுக்கு பேசக்கூடாது? நீங்க நில்லுன்னா நிக்கணும், உட்காருன்னா உட்காரணும். நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆர்டர் கைப்பொம்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இங்க பாரு, என்னைக்குமே நான் சொன்னதை தான் நீ செய்யணும்னு நான் உனக்கு ரூல் பண்ணதே கிடையாது. அதை முத புரிஞ்சுக்கோ. உனக்கு நம்ம ஏரியா பத்தி தெரியல. நீ இந்த நாலு வருஷமா இங்க இல்ல. இங்க திருடனுங்க அது இது என்னென்னமோ நடக்குது. அதனாலதான் சொல்றேன், நீ தனியா இருக்கிறது உனக்கு சேஃப் இல்ல. வா, நம்ம வீட்டுல வந்து இரு.
சஞ்சு, இப்ப என்ன சொன்ன?
என்ன திடீர்னு எக்ஸைட்டட் ஆகி சஞ்சுன்னு கூப்பிடுறான், சந்தோஷமா வேற பேசுறான். அப்படி நான் என்ன சொன்னேன்?
ஹே சஞ்சு, திரும்ப ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சொல்லுப்பா ப்ளீஸ், எனக்காக.
ஹேய், என்னடி லூஸ் ஆயிட்டியா? நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொல்லலையே. வீட்டுக்கு வான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ, வீட்டுக்கு வந்தா கூப்பிட்டேன். ஆனா எப்படி சொன்ன? ப்ளீஸ் பா, எனக்கு அதை இன்னும் ஒரே ஒரு தடவை சொல்ல.
ஹே, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலான்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு?
ஆ, அதேதான் அதேதான், இன்னும் ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இவளுக்கு என்னாச்சு? பைத்தியம் எதுவும் பிடிச்சிக்கிச்சா என்ன?
ஏ ப்ளீஸ் பா, இன்னும் ஒரே ஒரு தடவை.
ம் கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம். நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம். ஓ, இதத்தான் சொல்லிருப்பாளோ?
ஆ அதேதான் சஞ்சய், அதேதான். ஓ வாழையாலேயே அது நம்ம வீடுன்னு வந்துருச்சுல, அப்படின்னா உன் மனசுல எனக்கு இடம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் இங்க பாரு, நீ பாட்டு கண்டதே நினைச்சு உளறிட்டு இருக்காத. ஏதோ வாய் தவறி அப்படி வார்த்தை வந்துருச்சு, அவ்வளவுதான். மத்தபடி எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. இங்க பாரு, தேவையில்லாம கே- பேசிட்டு இருக்காத, கிளம்பு.
ஓ, வாய் தவறி நம்ம வீடுன்னா வாயில இருந்து வருமா? ம் சரி சரி, நம்பிட்டேன்பா, நம்பிட்டேன். இங்க பாருடா, நீ ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்காட்டியும் சரி, உன் மனசுல நான் தான் இருக்கேன், அது எனக்கு நல்லாவே தெரியுது. ம் இருக்கட்டும், நீ ஏன் என்னைக்கு என்கிட்ட வருவியோ அது வரைக்கும் நான் காத்திருக்கேன்டா.
ம் அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏய், என்ன பண்ற? எதுக்குடி இவ்ளோ பக்கத்துல வந்து நிக்கிற?
அதுவா, அது வேற ஒண்ணும் இல்ல, நீ உண்மையிலேயே உண்மையா தான் பேசுறியா இல்ல பொய் சொல்றியான்னு செக் பண்ண போறேன்.
எப்படி?
அதுவா,
என்ன இவ பேச்சே ஒரு டைப்பா இருக்கு.
இது வந்து
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாயே. நீ
இப்போ உங்க இதயம் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுது? அந்த இதயத்துல எனக்கு மட்டும்தான் இடம் இருக்குன்னு சொல்லுது.
டேய் சஞ்சய், என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏய் கையெடு, தள்ளி போ. எதுக்கு சிரிக்கிற?
இல்ல என்ன கையெடுன்னு சொல்லிட்டு கையை இப்படியே பிடிச்சுக்கிட்டா எப்படி எடுக்கிறதா?
ஓ சாரி,
ம் எனக்கு தெரியும் சஞ்சய், உன் மனசு பூரா நான் தான் இருக்கேன். ஆனா உன் பிடிவாதம் தான் என்னை ஏத்துக்க மறுக்குது.
இதை பத்தி நான் பேச விரும்பல, தயவுசெய்து தள்ளி நில்லு.
தள்ளி நில்லு தள்ளி நில்லுன்னு சொல்றியே தவிர நீ என் பக்கத்துல தான் நிக்கிற சஞ்சய்.
காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது. என்னை தீண்டி தீண்டி.
ஆ சாரி, நான் போறேன், நீ பின்னாடி வந்துரு. ம்
ம் கண்டிப்பா வரேன். நீ சொல்லி வராம இருப்பனா?
ஆ நான் முன்னாடி போறேன், நீ திங்ஸ் பேக் பண்ணிட்டு வந்துரு. ஆ நான் வெளியில வெயிட் பண்றேன்.
ம் எத்தனை நாள் சஞ்சய், எத்தனை நாள் தான் நீ இப்படி ஓடிட்டே இருப்ப? ம் ஒரு நாள் என்கிட்ட வந்து தானே ஆகணும். ஒரே பதட்டமா இருக்கே. அருண் சஞ்சயை கூப்பிட்டு எப்போ வருவான்? ம் அவங்க வரந்தண்டிக்கு நமக்கு நிம்மதியாவே இருக்க முடியாது. ஆண்டவா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்ப்பா. ஹலோ மேடம், என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஹே கீர்த்தி, வாடி வந்து உட்காரு. ஓ, உனக்கு என் பேர்லாம் கூட ஞாபகம் இருக்கா? ஹே, ஏன்டி இப்படி பேசுற? பின்ன என்னடி, ஊருக்கு போய் எத்தனை நாளாச்சு, எனக்கு ஒரு ஃபோன் காலாவது பண்ணுனியா? அட்லீஸ்ட் வந்த பிறகாவது ஒரு வார்த்தை சொன்னியாடி? ஹே சாரிப்பா, நான் வந்ததுல இருந்தே ஒரே டென்ஷன், அதனால தான் என்னால யார்கிட்டயுமே பேச முடியல. என்ன டென்ஷனா? ம், அப்படி என்ன டென்ஷன் உனக்கு? சும்மா என்கிட்ட ஏதாவது காரணம் சொல்லணுமேன்னு சொல்லாதடி. என்ன அருணை போய் பாத்தியா? என்ன சொன்னாரு உங்க ஆளு? ஏய், நான் பொய்யெல்லாம் பேசலடி, உண்மைதான் சொல்றேன். ஏய் என்னப்பா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட? எனக்கு எதுவுமே கரெக்டா நடக்கல கீர்த்தி. நான் நினைச்சது ஒன்றும் நடந்தது ஒண்ணுமா தான் இருக்கு. ஏன்பா என்னாச்சு? நான் அருணை பார்க்க தான் பெங்களூர் போயிருக்கேன்னு அப்பாவுக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சுடி. ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. அச்சச்சோ, உங்க அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சா? அது தெரிஞ்சிச்சுன்னா அவர் வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சிருப்பாரே. என்னடி என்னாச்சு, இப்படி உங்க அப்பாவை சமாளிச்ச? நான் எங்கடி சமாளிக்கிறது? அவரா ஒரு முடிவெடுத்தாரு. ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை வீட்ல இருந்து வருவாங்க, ரெடி ஆயிருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சொல்லவா வேணும், ஏற்கனவே நல்லா கத்துவாரு, இப்ப ரொம்ப நல்லாவே கத்துனாரு. என்னடி ரெண்டு நாள் மாப்பிள்ளை வீட்ல இருந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு கூலா இருக்க? ஏண்டி உனக்கு என்ன பார்த்தா நான் கூலா இருக்க மாதிரி தெரியுதா? ம், அது அப்படி நான் சொல்ல வரல. என்ன இருந்தாலும் ரெண்டு நாள் மாப்பிள்ளை வராங்கன்னா நீ இன்னும் ஒவ்வொரு பதட்டத்துல இருக்கணுமா இல்லையா? ஆனா அசால்ட்டா உட்காந்துருக்கே. உங்க அப்பா கிட்ட எதுவும் சொன்னியா இல்லையான்னு அதை தாண்டி கேட்டேன். என்னத்த சொல்ல, எங்க அப்பா கிட்ட என்ன சொன்னாலும் அவர் காது கொடுத்து கேட்க போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் இப்ப அருணும் சஞ்சயும் வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன, அருண் ஊருக்கு வந்திருக்காரா? என்னடி சொல்ற? What a medical miracle! எப்படிடி எப்படி இது சாத்தியமாச்சு? உன்னோட கொம்பேரி முக்கை எப்படி ஒத்துக்கிட்டாரு இங்க வர்றதுக்கு? ஏய், அவனை நான் மட்டும்தான் கொம்பேரி முக்கன்னு சொல்லுவேன். அவனை அப்படி கூப்பிடுற ரைட்ஸ் எனக்கு மட்டும்தாட்டி இருக்கு. இன்னொரு தடவை அவனை அப்படி கூப்பிட்டேன். சரிம்மா சரிம்மா, உங்களால நாங்க கொம்பேரி முக்கன்னு கூப்பிடல, போதுமா? சொல்லுடி, எப்படி கூப்பிட்டு வந்த? என்னால நம்பவே முடியலையே. ஏய், அதெல்லாம் ஒரு பெரிய கதைடி, அதை நான் அப்புறமா சொல்றேன். நீ கொஞ்சம் வெளியில போய் பாரேன், அருணும் சஞ்சயும் வராங்களான்னு. எனக்கு பதட்டமாவே இருக்குடி. ஹே, எதுக்கு பதட்டப்படுற? அதான் சஞ்சய் வர்றான்ல, கண்டிப்பா அவன் நல்லா பேசிடுவான். உங்க மாமா தான் அவன் சொன்னா எதுனாலும் சரி சரின்னு தலையாட்டுவாரே, அதனால நீ பயப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏ லூசு, மறந்துட்டியாடி? சஞ்சய் பேசணும்னே எங்க அப்பா தலையாட்டுவார்னா, முத தடவை அருண் வந்து பேசினப்பயே சஞ்சயும் தானே வந்து பேசினா. ம், அப்பயே கதையாகல, இப்ப என்ன ஆக போதோ? எனக்கு அதை நினைச்சாதான் பதட்டமா இருக்கு.
ஹே மது.
Hi bro.
ம் ப்ரோவா ப்ரோ, இவ்வளோ ப்ரோன்னு கூப்பிடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ம் ஹே மது, அருணுக்கும் சஞ்சய்க்கும் கால் பண்ணியா? எப்போ வரேன்னு சொன்னாங்களா இல்லையா?
டேய், அப்பது தாண்டா அருணுக்கு கால் பண்ணேன். அவன் போய் சஞ்சயை கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். அவன் சொல்லி பத்து நிமிஷம் ஆகுது, இன்னும் அவங்கள ஆளை காணோம். நீங்க வேணா ஒருக்க கால் பண்ணி பார்க்கலாம்ல ப்ரோ?
ஏய், என் தங்கச்சி இருக்கான்னு பாக்குறேன், இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏய், ஏன்டா முழிச்சுக்கிட்டே நிக்கிற? நீ கூட அவனுங்களுக்கு கால் பண்ணி பாரேன், எப்பதான் வருவானுங்கன்னு தெரியலையே.
ஆமா, இந்த இருக்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பொழுதோனைக்கு ஃபோன் போடுறேன், போரு நானே போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய், உங்க அண்ணனுக்கு என்னடி லூசா? இங்க இருக்க வீட்டுக்கு ஃபோன் போட தேவையில்லைன்னு சொல்றவரு ஃபோன் போட்டியா ஃபோன் போட்டியான்னு ஏன்டி கேக்குறாரு?
ஹே ஹலோ, நான் இன்னும் இங்க தான் நிக்கிறேன், நான் போன பிறகு பொறணி பேசு என்ன?
Sorry bro.
அடிங்க ப்ரோ ப்ரோன்னு சொல்லி நம்மளை கடுப்பேத்துறாளே. டி ராஜு, முத கிளம்புடா.
ம், ஒரு வழியா போயிட்டான். மனசுல மன்மதன் நினைப்பு, ப்ரோன்னு கூப்பிட்டாலும் போதும் அப்படியே மூஞ்சி இத்தனோண்டாயிருது. ஏய், என்னடி புலம்பிட்டு இருக்க? இது ஒண்ணுமில்லடி, உங்க அண்ணனெல்லாம் எப்படிதான் வீட்டுல வச்சு சமாளிக்கிறீங்களோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏய், அவன் அப்படிதான்டி, அப்பப்ப அப்படிதான் பேசுவான், அதெல்லாம் கண்டுக்கிற கூடாது. ஏண்டி மது, இப்ப அருண் வந்து என்ன பேச போறாரு? அதுவாடி, அது ஒண்ணுமில்ல, வெளியில எலக்ட்ரீஷியன் ஒர்க்லாம் பெண்டிங்ல இருக்குல்ல, அதெல்லாம் எப்ப முடிக்க போறீங்கன்னு கேட்க போறாரு. ஏய், பின்ன என்னடி, வர்றது என்ன பொண்ணு கேட்டு வர போறான், என்ன பேச போறான்னு கேக்குற? அவன் என்ன பேச போறான்னு முன்னாடியே தெரிஞ்சா நான் எதுக்குடி இவ்வளவு பதட்டமா இருக்கேன்?
எம்மாடி சாந்தா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுமா, ஒரு டீ போட்டு கொண்டு வாயேன்.
எங்க பிள்ளைங்கெல்லாம் உங்களை பார்க்கணும்னு வந்திருக்காங்க.
எனக்கு தெரியுது சாந்தா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நீ போய் டீ போட்டு கொண்டு வா.
ம் சரிங்க, நான் போட்டு கொண்டு வரேன்.
அப்பா, சஞ்சய் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு வந்திருக்கான்ப்பா. பாப்பா சஞ்சய், எப்போ ஊர்ல இருந்து வந்த? உடம்பு சரியாயிடுச்சா? ஏதோ ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டோம், ஆனா எங்களால வர முடியலப்பா. <laughs> பரவாயில்ல மாமா, இதனால என்ன இருக்கு, நமக்குள்ள எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் இப்போ வந்தேன். சொல்லுப்பா, என்ன விஷயம்? அது வந்து மாமா, நீங்க மதுக்கு மாப்பிள்ளை பாக்குறதா கேள்விப்பட்டேன். ஆமாப்பா, உண்மைதானே? அதுக்கு என்ன இப்போ? அது அது வந்து மாமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பையன் இருக்கான், அவனை வேணா மதுக்கு பேசி முடிக்கலாமே. அச்சச்சோ, என்னப்பா இப்படி சொல்ற? நான் தான் ஆல்ரெடி மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து வச்சுட்டேனே. ம், இருக்கட்டும்பா, இந்த மாப்பிள்ளையே நல்ல மாப்பிள்ளை தான், அதனால என் பொண்ணுக்கு நான் வேற மாப்பிள்ளை தேடுறதா இல்ல. நான் பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளைக்கு சொத்து சுகத்துக்கு குறையே இல்லை, அதை விட முக்கியமா சொந்த பந்தங்களுக்கு குறையே இல்லப்பா. அப்படி ஒரு வீட்டுல தான் என் பொண்ணை கட்டி கொடுக்க போறேன். எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சஞ்சய்.
ம் அப்படின்னா மாமா ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணியிருக்காரு. நான் இப்ப அருணை பத்தி தான் பேசுறேன்னு கூட இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. சரிப்பா, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். மாமா ஒரு நிமிஷம். என்னப்பா? இல்ல இப்பதான் தலைவலிக்குதுன்னு அத்தை கிட்ட டீ கேட்டீங்க, இப்ப என்னடான்னா உடனே வெளியில கிளம்பணும்னு சொல்றீங்க. உங்க பேச்சுல ஒரு நம்பிக்கையே இல்லையே மாமா. ம் தலைவலின்னு தான்ப்பா சொன்னேன், இப்ப விட்டுருச்சு, அதான் கிளம்புறேன். சரி மாமா, அது இருக்கட்டும். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதை மட்டும் நான் பேசிட்டு போயிடுறேனே. ம் சரிப்பா, எந்த விஷயமா இருந்தாலும் வேகமா சொல்லு, எனக்கு வெளியில வேலை இருக்கு. இங்க பாருங்க மாமா, உங்களுக்கு ஆல்ரெடி நான் என்ன பேச வந்திருக்கேன்னு தெரிஞ்சு போச்சுன்னு எனக்கு நல்லா புரியுது. அப்படி இருந்தும் ஏன் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க? என்னப்பா சஞ்சய் சொல்ற? நீ இப்பதான் வந்திருக்க, நீ என்ன பேச போறேன்னு எனக்கு எப்படி தெரியும்? சரி சொல்லு, என்னதான் சொல்ல போற? டேய் மச்சான் வாடா. டேய், உன்னை யாரும் இந்த வீட்டுக்குள்ள வர சொன்னது? உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மானம் ரோசம் சூடு சொரன்னு ஏதாவது இருக்கா இல்லையாடா? சீ, நீ எல்லாம் எப்பேற்பட்ட ஜென்மண்டா. உன்னை நான் எவ்வளவு அசிங்கப்படுத்தி அனுப்புனேன், அப்படி இருந்தும் எப்படி அசிங்கமே இல்லாம இதே வீட்டுக்குள்ள வந்து நிக்கிற?
அப்பா,
மாமா, என்ன வார்த்தைப்பா பேசுறீங்க? போன தடவை நீங்க நடந்துகிட்டது தப்புன்னு நீங்களே உணர்ந்தீங்க, ஞாபகம் இருக்கா? அப்படி இருந்தும் அதையே திரும்ப சொல்லி அவனை குத்தி காட்டுறீங்களேப்பா, இதெல்லாம் நல்லா இல்ல. இங்க பாருங்க மாமா, என் ஃப்ரெண்டு ஒண்ணு அவனா இந்த வீடு தேடி வரல, உங்க பொண்ணு போய் கெஞ்சி அவனை கூட்டு வந்திருக்கா. பாத்தியாடி, பாத்தியா எப்படி ஒரு அசிங்கத்தை தேடி கொடுத்துருக்கன்னு பாரு.
அப்பா, சஞ்சய் சொன்னதுல ஒன்றும் தப்பே இல்லையே. நான் தான் போனேன், நான் தான் அருணை தேடி போய் அவனை கூட்டு வந்தேன். அவன் சொல்றது உண்மைதானப்பா? அப்பா ப்ளீஸ்ப்பா, உங்களோட வரட்டு பிடிவாதத்தை விட்டுட்டு எனக்கு அருணை கல்யாணம் பண்ணி வைங்கப்பா ப்ளீஸ். உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணா நான் சத்தியமா உயிரோட இருக்க மாட்டேன்ப்பா. ஏங்க எதுக்குங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? பேசாம அந்த பையனுக்கே நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துடலாங்க.
சாந்தா, என்ன கொலகாரனை மாத்திராத.
ஏன்பா ஏன் ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்றீங்க? இன்னும் எத்தனை நாள் நான் இப்படி கஷ்டப்படணும் சொல்லுங்க?
சாந்தா, மதுவை கூட்டிட்டு உள்ள போ. மது, உள்ள போன்னு சொன்னேன்.
அப்பா.
சாந்தா, உன்னை கட்டுனதுல இருந்து நான் கை நீட்டினது இல்ல, என்ன நீட்ட வச்சிடாத. அவளை கூப்பிட்டுட்டு மரியாதையா வீட்டுக்குள்ள போ. மாமா. என்னடா, எப்ப இருந்து மாமா இவ்ளோ மோசமான ஒரு ஆளா மாறுனீங்க? ஹம் டேய், உண்மையை பேசுறவனை கண்டா உங்களுக்கு மோசமான ஆள் மாதிரி தான்டா தெரியும். நீயே சொல்லுடா, உனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்து அந்த குழந்தை ஒரு அனாதை பையல காதலிச்சா நீ கட்டி வைப்பியாடா? சொல்லு. கண்டிப்பா, அந்த பையனோட கேரக்டர் நல்லா இருந்தா கண்டிப்பா நான் கட்டி வைப்பேன் மாமா. அட போடா, இங்க பாருடா, இதெல்லாம் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், செயல்முறைக்கு ஒத்து வராது. ஏன் மாமா ஒத்து வராது? டேய், நாளைக்கே இவங்களுக்கு கல்யாணம் ஆகி இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலாவது சொல்றதுக்காக ஒரு ஆள் இருக்கணும்லடா. மாமனார், மாமியார், நாத்தனார், அப்படி யாராவது ஒருத்தர் இருந்தா தானடா என் பொண்ணுக்கு ஆதரவா இருக்கும். சரி, அவளுக்கு உடம்பு முடியல, இவன் வேலைக்கு போயிடான், வீட்டுல யாராவது ஒருத்தர் துணைக்கு இருந்தா தானே என் பொண்ணு நல்லா இருப்பா.
அது மட்டும் இல்லடா, என் பொண்ணை கட்டி கொடுக்குற இடத்துல சொத்து சுகம் இல்லாட்டியும் பரவாயில்ல, சொந்த பந்தம் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கறேன்டா. அது இவன்கிட்ட இல்ல, அதனால தான்டா வேணான்னு சொல்றேன். அப்பா, எந்த காலத்துலப்பா இருக்கீங்க? இப்போ சொந்த பந்தம் இருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன், அவங்களே எதிரியா இருந்தாங்கன்னா என்னப்பா பண்ணுவீங்க? அப்போ சொந்தமே இல்லாதவனுக்கு கட்டி கொடுப்பீங்களா? உங்க நியாயம் எனக்கு புரியலப்பா. இங்க பாருங்க சார், உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்க. அவளை நான் ராணி மாதிரி பாத்துக்குவேன். கண்டிப்பா அவ என்னைக்குமே கண் கலங்காம பாத்துக்குவேன் சார். என்ன நம்புங்க. நீங்க என்கிட்ட சொத்து சுகம் கேட்டா கூட என்னால சம்பாரிச்சு கொடுக்க முடியும். ஆனா என்னோட அப்பா அம்மாவை நான் இழந்துட்டேன். அவங்களை திரும்ப கேட்டீங்கன்னா நான் எப்படி கொண்டு வருவேன்? தயவு செய்து எங்களோட காதலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். அவ இல்லாம என்னால வாழ முடியாது. அதே மாதிரிதான் அவளாலையும். அது உங்களுக்கே தெரியும் தானே? அப்படி இருந்தும் ஏன் எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? இவங்க ஆளாளுக்கு என்னென்ன பேசினாலும் சரி, யாரும் இல்லாத ஒரு அனாதைக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன். சரிங்க மாமா, இப்போ நீங்க ஒரு பையன் பார்த்து வச்சிருக்கீங்கல்ல, அது எப்படி குடும்பம்? ஏன் அந்த குடும்பத்துக்கு என்ன, நல்ல குடும்பம் தான். நான் விசாரிச்சு பார்த்தனே, எல்லாரும் நல்ல பையன் தான் சொன்னாங்க. அப்படியா மாமா சொன்னாங்க? ஆனா நான் விசாரிச்ச இடத்துல வேற மாதிரி சொன்னாங்களே. மூத்த மருமக தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சொன்னாங்களே, அது உங்களுக்கு தெரியாதா?
என்னப்பா சொல்ற? மூத்த மருமக தற்கொலை பண்ணிக்கிடுச்சா?
ஆமா அத்தை, அவங்க ஃபேமிலியில ஏதோ பிரச்சனை போல. மாமியாருக்கும் மருமகளுக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்துச்சாம். அதுலதான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க. இப்ப என்னப்பா சொல்ல போறீங்க? இப்போ யாரும் இல்லாதவங்களுக்கு பார்த்து கொடுப்பீங்களா? அப்படின்னா என்னப்பா அர்த்தம்? இங்க பாருங்கப்பா, சொந்த பந்தம் இருக்கவங்களுக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு இல்ல, சொந்த பந்தம் இல்லாதவங்களுக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு இல்ல. எல்லா இடத்துலயுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்கப்பா. இங்க பாருங்க சார், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனிமேல் முடிவு உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, நான் அவளை கூட்டு போறதா இருந்தா எப்பயோ கூட்டு போயிருப்பேன். உங்களோட சம்மதத்தோட தான் அவளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தான் நான் இவ்வளோ காலமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவளும் அப்படித்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ப்ளீஸ் எங்களோட எமோஷன்ஸை புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைங்க நாங்க உங்களை பத்தி யோசிக்கிறோம், நீங்களும் பிள்ளைங்களை பத்தி யோசிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏங்க, நம்ம மதுவை அருணுக்கே கட்டி கொடுத்துடலாங்க. முன்ன பின்ன தெரியாத ஒரு குடும்பத்துல நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அவஸ்தைப்படுறதை விட நம்ம கண்ணு முன்னாடியே இருந்து வளர்ந்த இவனுக்கு நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கலாங்க. இவனை பத்தி நமக்கு நல்லா தெரியும்ல. அதனால ப்ளீஸுங்க, எனக்காக என்னோட நிம்மதிக்காகவாவது நம்ம பொண்ணை அவனுக்கு கட்டி கொடுத்துருங்க.
இம்மா சாந்தா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குமா. எனக்கு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். ப்ளீஸ் என்னோட நிலைமை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் இப்ப கிளம்புங்க.
ஏங்க
இருக்கட்டும் அத்தை, அவரை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவரும் யோசிக்கட்டும், யோசிச்சு நிதானமா முடிவெடுக்கட்டும். அவரு நல்ல முடிவா எடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம், நம்ம கூட என்னமோ நினைச்சோம். பரவாயில்ல, ராஜுவும் நல்ல கேரக்டரா தான் இருக்காரு. இவரு இப்படியெல்லாம் பேசி நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பொறுப்பா பேசுறாரு. ம், இவர் தான் இப்படி பேசுறாரான்னு எனக்கே ஒரு செகண்ட் ஆச்சரியமா போச்சு. ம்,
இவ என்ன நம்மள குறுக்குறுன்னு பாக்குறா? ம், நம்மள கண்டாலே எரிஞ்செரிஞ்சு விடுவாளே. இப்ப என்னமோ புன்னகையோட பாக்குற மாதிரி தெரியுதே. நடக்கட்டும் நடக்கட்டும். இவளும் கிரீன் சிக்னல் காமிச்சானா நல்லா இருக்கும். இவ எப்ப பாரு நமக்கு ரெட் சிக்னல் தானே காட்டுறா.
என்னடி மது, இப்போ உனக்கு சந்தோஷமா? உங்க அப்பா சொல்றத பார்த்தா கூடிய சீக்கிரம் ஓகே சொல்லிடுவார் போலயே. போடி, எனக்கும் அதே ஆசைதான். அப்பா பேசுறத பார்த்தா ஓகே சொல்லிடுவாருன்னு தான் தோணுது. ஏய், ரொம்ப பறக்காதடி, அப்படியே கனவுலகத்துக்கு போய் உன் ஆளோட டூயட் பாட போயிடாத. கொஞ்சம் பொறுமையாயிரு.